அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்று தரமான செய்திகள். அமெரிக்காவையே மிரட்டி இருக்கிறது வெனிசுலா. அப்படி தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு வந்துருச்சு. அமெரிக்கா கொஞ்சம் ஐயோ அப்படின்ற அளவுக்கு பயந்துட்டாங்க. அங்கே என்ன சம்பவம் நடந்திருக்கிறது. அது இல்லாமல் ஐரோப்பாவுக்கு வேற கொஞ்சம் நேற்று ஒரு சில டிப்ஸ் எல்லாம் கொடுத்தார்ல, யாருங்க, ட்ரம்ப் அவர்கள், புடினுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணலான்ட்டு. அப்போ கடைசியில் ஒரு செக் ஒன்று வைத்தார் பாருங்க. அந்த பேசின குரூப் எல்லாம் அப்படியே இப்படி ஓரமாக குடுக்குன்னு ஓடிட்டாங்க. அப்படி என்ன செக் வச்சார், இதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான்ற மாதிரி கொஞ்சம் கப்சுப்புனாக இருக்கிறாங்க அந்த ஏரியாவே. அது வேறு விதமாக திரும்பி இருக்குன்றாங்க. அப்புறம் இஸ்ரேல் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்தாலாம் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம தயாராக இருங்க. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். முதல்ல ஒரு அதிர்ச்சியான செய்தியை நான் சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் அமெரிக்க பிரஜைகளாக மாறணும் அப்படின்னா, அமெரிக்காவோட சிட்டிசன்ஷிப் வாங்கணும் அப்படின்னா அந்த எக்ஸாம் பேட்டர்னை வந்து கடுமையாக்க சொல்லியிருக்கிறாராம். இதுக்கு முன்னெல்லாம் நார்மலாகவே சும்மா சாதாரணமாக இது சிட்டிசன்ஷிப்லாம் சாதாரணமாக வாங்கிடலாமா. இதுக்கப்புறம் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாருன்னா, ரொம்ப டஃப்பான கொஷின் பேப்பர்லாம் செட் பண்ணுங்கன்ட்டாங்க. அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற IAS IPS exam இருக்கு இல்லையா நம்ம இந்தியாவில், அந்த எக்ஸாமை கூட பாஸ் பண்ணிடலாம். ஆனால் நம்ம அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்குறாங்கல்ல, அந்த எக்ஸாம் நம்மளால் பாஸ் பண்ண முடியாது. அந்தளவுக்கு டஃப்பாக செட் பண்ணுங்கன்றாங்க. உங்கள் மனசுக்குள்ளே தோணும், அவ்வளோ கஷ்டமாக எழுதி பாஸ் பண்ணுறோன்னு தான் நான் ஏன்ப்பா அங்கே சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ண போகிறேன், நான் இங்கேயே கலெக்டர் ஆகிட்டு போயிடுவேனேன்னு உங்கள் மனசுக்குள்ளே தோன்றது எனக்கு புரியுது. அப்படி இல்லைன்னா கூட அதை தோன்ற வச்சு புரியுற மாதிரி சொல்கிறது கடமையும் கூட, வேறு வழி இல்லை, அதை சொல்லி தானே ஆகணும் நம்ம. ஏன்னா 10 கொஷின் கேட்பானா, 10 கொஷினில் 6லேருந்து 7 கொஷின் கரெக்டாக பண்ணணுமா. அதில் வந்து எஸ்ஏ மாதிரிலாம் எழுதணுமா, 3 பக்கத்துக்கு 4 பக்கத்துக்கு ட்ரம்ப்பை புகழ்ந்து எழுதுக அப்படின்னா எழுதி தள்ளணுமா. இப்போ நான் அது நார்மலாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுங்கட்சி சார்பாக கொஷின் எடுக்கும்போது அவங்க கட்சியை பற்றி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அதை நம்ம எழுதி ஆகணும். அது காலங்காலமாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட எங்கள் டிஎன்பிஎஸ்சியில் கூட நம்ம பார்த்தோம். நம்ம இப்போ அதே தான் ட்ரம்ப் ஃபாலோ பண்ணுறாரோ. எல்லாமே இங்கேருந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படிங்க சொல்லுங்கள். இல்லை அதான் நான் கேட்குறேன். இப்போ அடுத்த முக்கியமான செய்திங்க, இந்த செய்தி நம்ம இந்தியர்களுக்கான செய்தி. அமெரிக்கா வரி விதித்தவுடன் தமிழகம் ஆல்மோஸ்ட் மூழ்கிவிட்டது. ஏற்றுமதி செய்ய முடியவில்லை, தொழிலாளர்கள் வேலை செய்ய முடியவில்லை, உணவுக்கே வழி இல்லாமல் தமிழகம் தத்தளித்து கொண்டிருக்கிறது. இருளில் மூழ்கியது தமிழகம். காரணம் என்னவென்றால் ட்ரம்ப் போட்ட வரியினால. இனி வாழலாமா இல்லை எங்கேயாவது சென்று விடலாமா என்ற நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டனர் அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா. அதற்கு என்னப்பா இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா பத்திரிகைகள் அப்படி தாங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரம்ப் 50% வரி விதிச்சதுனால முடிஞ்சு திருப்பூரே இப்போ யாருமே இல்லையா, ஒரு 10 பேர் 20 பேர் தான் இருக்காங்களாம் திருப்பூரில். இது எல்லாருமே அவங்க கிளம்பிட்டாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப கம்ப்ளீட்டாக காலியாகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தலையில் துண்டு போட்டு உட்காந்துருக்கிற சூழ்நிலை இருக்குன்றாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. பிரேசில் இருக்காங்கல்ல, நமக்கு பிரேசிலுக்கெல்லாம் ஒரே மாதிரியான வரி தாங்க. இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த சார்ட்டில் பிரேசில் 50% வரி இது இருக்கா. அடுத்து இந்தியாவுக்கு பாருங்கள் 50% வரி. அடுத்து சிரியா பாருங்கள் 41% வரியா. அப்புறம் லாவோஸ், மியான்மார், இந்த ரெட் கலர்லாம் இருக்குல்ல வரைபடத்தில், இது எல்லாமே அதிகமான வரி. ஆல்மோஸ்ட் அந்த ஆஷ் கலர் வரைக்குமே கொஞ்சம் அதிகமான வரி தாங்க. இதில் அதிகமாக நம்மளுக்கும் பிரேசிலுக்கும் தான். அப்போ பிரேசில் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சர்வே ஒன்று எடுத்தாங்க. அந்த சர்வேல அமெரிக்காவுக்கு 18% ஏற்றுமதி குறைந்திருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் தனது மொத்த ஏற்றுமதியில் 31% அதிகரிச்சிருக்காங்க. எப்படி அவங்க அப்படின்னா, அவங்க சீனாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க பிரேசில். அதாவது அமெரிக்கா வரி விதித்ததுக்கப்புறம் பிரேசில் வந்து நீங்கள் தான் எங்களுக்கு வழி, நீங்களே இப்போ வரி விதிச்சிட்டுனா எங்களால் வாழ முடியலையேன்னு சொல்லிட்டு அவங்க ஏங்கி கிடக்கல. மற்ற நாடுகளுக்கான ஆப்ஷனை போயிட்டு இன்றைக்கி போன மாதத்தை விட இந்த மாதம், அது போன வருஷம் இதே மாதத்தை விட இந்த வருஷம் இந்த மாதம் கம்பேர் பண்ணும்போது 31% அதிகரிச்சிருக்குன்னு இருக்காங்க. அதே தாங்க நமக்கும். ஒரு நாடு இல்லை அப்படின்னா நிறைய நாடு நம்மளுக்கு இருக்குங்க. அமெரிக்கா மட்டும்தான் அங்கே ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா என்ன? பொறுமையாக இருங்க. ஒரே ஒரு மாதம் கழித்து இதை பாருங்கள். நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதியை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நம்ம அடுத்துக்கான ஆப்ஷனை நோக்கி போதான் போகிறோம். நம்ம அவங்க மட்டுமே வாழ்க்கை இல்லை. ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து அமெரிக்கா கிட்ட போங்க, பேச்சுவார்த்தை நடத்துங்க, போதும், நம்ம மக்களுங்க கஷ்டப்படுறதெல்லாம் போதும், சாப்பிட்றதுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது நம்ம எதுக்கு வீராப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நிலையை உருவாக்க வேண்டான்ற மாதிரிலாம் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண வேண்டாம். நம்மளுக்கான ஆப்ஷன் ரொம்ப தரமாக சிறப்பாக சூப்பராக இருக்குன்றதை சொல்லிட்டு, என்ன அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அவங்க ஏமாத்துற ஒரே ஒரு நாடு ஐரோப்பா இருக்குங்க, அது போதும். ஐரோப்பா அப்படின்னா போதும், பயந்துட்டு ஐயா நீங்கள் என்ன சொல்லலாம் கேட்டுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஐயான்ற மாதிரி தான் அவர் இந்தியாவும் நினச்சிட்டு இருக்கிறாரான்னு புரிய வைக்க வேண்டிய தருணம். ஏன்னா உங்களுக்கு என்னப்பா இப்படி சொல்கிறியே நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் தனது எக்ஸலத்தில் ஒரு வார்த்தை ஒன்று போடுறார். வரலாற்றிலே அதிகமான அளவுக்கு குருடாயில் ஒரு நாளைக்கு 13.58 மில்லியன் பேரல் பர் டேவுக்கு வந்து இந்த ஜூன் மாதத்துலேருந்து பம்பிங் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் யார் வந்ததுக்கப்புறம்? ட்ரம்ப் வந்ததுக்கப்புறமா. ஏற்கனவே பைடனால் வார் உருவாக்கப்பட்டு ஒரு சூழ்நிலையை உருவாந்தது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க. இப்போ ஐரோப்பா உங்ககிட்ட வாங்கலைன்னா நீங்கள் டம்மி பீஸ் ஆகிடுவீங்க. ஆனால் இது ஒரு நாடுகளுக்கு வரியை போட்டு மிரட்டி ஐரோப்பான்ற ஒற்றை நாடை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன போதும் அவங்க பயந்துட்டு ஓடி வர மாதிரியே நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க பிரச்சனை இல்லைங்க பாஸ், உங்கள் பேச்சை அவங்க கேட்டு தான் ஆகணும். ஸோ அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஜாம்பவான்கள் அப்படின்னா அமெரிக்காவோட தொழில் அதிபர்கள், அவங்க பாஷையில் சொல்லணும்னா எலைட் பிராமின்ஸ். எலைட் பிராமின்ஸ் நார்மலாக பெரிய பணக்காரர்களை சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் வெள்ளை மாளிகையில் ஒரு விருந்து பண்ணி வைக்கிறாங்க. அந்த விருந்தில் மீட்டானுடைய சிஇஓ ஜுகர்பர்க்கும் மைக்ரோசாஃப்டினுடைய சிஇஓ சத்யா நாதெல்லாவும் கூகுளினுடைய CEO Sundar Pichai, Apple CEO அப்புறம் லின்சா ஷூ வந்து கலந்துக்கிறாங்க. ஓப்பன் ஏஐ சிஇஓ வந்து கலந்துக்கிறாங்க. இதில் பில்கேட்ஸ்லாம் கலந்துக்கிட்டார் இல்லையா? எல்லாருமே தனது மைக்கை கொடுத்தோடனே பெருசாக பேசினாங்க. ஆப்பிள் சிஇஓ வந்து ட்ரம்ப் அவர்களை புகழ்ந்து பேசினாங்க. கொஞ்சம் குறுகிய காலத்தில் அமெரிக்காவுக்கு 600 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, உங்கள் டோனை கொஞ்சம் மாற்றினீங்க, அந்த டோனை மாற்றுறதுக்கான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, இந்த மாதிரியான லீடர்ஷிப் கிடைக்கிறது நம்ம கொடுத்து வைக்கணும், அமெரிக்கானுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே குறியாக்குறாருன்றாங்க. என்ன டோனை மாற்றிட்டாரு? இல்லை மிரட்டி வரி விதிச்சிருவோம்னு சொல்லி கொண்டு வர இன்வெஸ்ட்மெண்ட்டு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. சரி, புகழ்ந்துட்டிங்களா? இவர் பில்கேட்ஸ் என்ன சொல்லிட்டாரு, இதை தான் என்னால் நம்ப முடியலைங்க ஐயா, கொஞ்சம் எனக்கே கிருகிருன்னு வந்துருச்சு, அப்படியே கொஞ்சம் இப்படி பிடிச்சி உக்காந்துக்கிட்டேன், நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்களே தெரியல, உங்களுக்கு என்ன ஆக போதோ தெரியலன்ற மாதிரி தான் அமெரிக்காவுடன் இணைந்து வருங்காலங்களில் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை காப்பாற்றுவதற்காக ஃபுல்லாக தடுப்பூசியும் புதிய டிசீஸ் வராமல் இருப்பதற்கான அடுத்தடுத்த நோய் தடுப்பூசிகளும், குறிப்பாக மேஜர் டிசீஸை எது ஒரு பாதிப்புமே இல்லாத அளவுக்கு எராடிகேட் பண்ணுறதற்கான சிஸ்டத்தை நோக்கி போயிட்டுருக்காங்களாம். ஐ மீன் புதிய தடுப்பூசியை உருவாக்கி இந்த மக்களுக்கு பாதிப்பே இல்லாத அளவுக்கு உருவாக்க போகிறேன்றாங்க. நினச்சிக்கிட்டேன் இந்த டைலாக் நான் எங்கே கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே ஜாதிக்கு ஒரு கூட்டணி மதத்துக்கு ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இப்போ அமெரிக்கா வந்து நாங்கள் எந்த நோயும் மக்களுக்கு வராத அளவுக்கு தடுப்பூசி தயாரிக்கிறன்றாங்களே, சந்தேகமே நீங்கள் ரெண்டு தாங்க, நீங்கள் சீனா, இந்த இரண்டு நாடுகள் தான். அதுவும் குறிப்பாக பில்கேட்ஸ் அவர்களை தான் உலகமே பெரிய அளவுக்கு சந்தேகப்படுது. அவர் அமெரிக்காவுடன் இணைந்து ஃபுல்லாக இனி புதிய நோய்கள் வராத அளவுக்கு எராடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். உங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்த எலான் மஸ்க் அழைக்கலைன்னா இன்விடேஷன் கொடுத்தோம், அவர் சார்பாக ரெப்ரசன்டேட்டிவ் தான் வந்திருக்காங்க, அது ஒன்றும் இஷ்யூ இல்லைன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். எலான் மஸ்க் கலந்துக்கல, ஏன்னா கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்கிறனால மீதியெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் ஜெலன்ஸ்கி கிட்டேயும் புடின் அவர்கிட்டையும் பேசுகிறீங்களா நியர் ஃப்யூச்சர்லனா மேபி கண்டிப்பாக பேச தான் போகிறேன், அமைதியை கொண்டு வர போகிறேன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். எல்லா தகவலும் கலந்து தான் அந்த பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே இந்தியானுடைய ஐநாவுக்கான நிரந்தர இந்திய பிரதிநிதி பர்வேதினி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐநா சபையில் இந்தியா வந்து இந்த ராஜதந்திர உறவுகளையும் அமைதி ஏற்படுவதற்கான முழு முயற்சிகளை செல்றேன்னாங்க. ஐயா, நீங்கள் யாருனாலும் நடுநிலையாக போங்க, எந்த நாடு நடுநிலை போனாலும் சரி நம்மளை வந்து மென்டல் ஆக்கி உட்கார வச்சுருவாங்க. இப்போது நிலைமைக்கு ஐரோப்பா நாடுகள் அந்த முடிவில் தான் இருக்காங்க. ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் சரி, உக்ரைன் ஜெலன்ஸ்கியும் சரி, இனி பேச்சுவார்த்தைக்கு போகிற ஆள் என்ன ஆகுனா மென்டல் ஆக்கி ஒரு வாரமாக உட்கார வச்சிருவாங்க, நம்மளை புறம்பு வச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அந்த அந்த குறிக்கோளுக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒரு மனநிலையில் இருக்காங்க, அதை அவங்க செட் பண்ணணும்னு விரும்புகிறாங்க. அதையும் மீறி நம்ம பேச்சுவார்த்தைக்கு போனாலுமே அது நமக்கு கெட்ட பேர் தான் வந்துடும். அது கூடிய விரைவில் எல்லாருமே ஒவ்வொரு நாடுகளாக உணர்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு இப்போ நேற்று இந்தியா கிட்ட கால் பண்ணுறதா இருக்கட்டும், இந்தியாவுடைய ஸ்டாண்டாக இருக்கட்டும், பேச்சுவார்த்தைன்னு போயிட்டாவே முடிச்சது நம்மளை ஓரம் இப்படி குந்தி உட்கார வச்சிருவாங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் அதை ட்ரம்ப் அவர்கள் உணர போகிறாரு. அதை நம்ம எதிர்பார்க்கின்ற தருணம் வெகு தொலைவெல்லாம் இல்லை. நேற்று ஒரு மிக பயங்கரமான ஒரு ஹார்ட் பீட் எகிருகின்ற ஒரு தகவலுங்க, ரொம்ப ஷாக்கான ஒரு தகவல் தான். ரஷ்யானுடைய 2 ட்ரோனு அப்படியே விறுன்னு நேராக வந்திருக்கு. போலனுடைய எல்லை பகுதிக்குள்ளே அப்படியே நுழையுது. கொஞ்ச நேரம் அப்படியே அங்கே கடந்து நிற்கிது. அப்போ போலனுடைய இராணுவம் சொல்கிறது, இல்லை இல்லை, அதை நம்ம தாக்கல் நடத்தணுன்ற நோக்கத்துக்காக உள்ளே வரல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ டேமேஜ், எதுவும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்கன்னு. அதுக்கப்புறம் திரும்பி போயிடுச்சான். இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ட்ரோன் தாக்கல் நடத்துறதுக்கு வருது, அந்த ஸ்பேஸில் நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிக்கிறீங்க இப்போலாம் அதை வந்து நம்ம நாட்டுக்கு ஆபத்து ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதான்ட்டு. ஆபத்து ஏற்படல விட்டுருங்க அப்படின்னு உடனே விட்டுட்டாங்களாம். அதனால் வந்து திரும்பி போயிடுச்சான். சரி ஓகே, இதெல்லாம் ஜெலன்ஸ்கி வந்து தெரிஞ்சிருப்பார். இல்லை இல்லை, இப்போல்லாம் உஷாராயிட்டாங்க, வார்த்தைகளே கரெக்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னெல்லாம் என்ன சொன்னாங்க, ரஷ்யானுடைய ட்ரோன் தாக்கல் நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் எங்களுடைய எல்லை பகுதியில் நுழைந்தால் சுட்டு வீழ்த்துவது மட்டுமில்லாமல் ரஷ்யாவை முடித்து விடுவோம். கேட்டால் நேட்டோ நாடுகள் ஆர்டிக்கல் 5 சொல்லுது, 10 சொல்லுது, 15 சொல்லுதுன்னா கதையை விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வார்த்தைகளே ரொம்ப ஜாலமா, இல்லை இல்லை, அது உள்ள நுழையும் போது எங்களுக்கு எந்த திரட்டும் இல்லை, நோ டேமேஜ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்துட்டு போகலாம் அப்படின்றாங்க. சரி ரைட்டு, இந்த மனமாற்றம் இருந்தால் சரி, இல்லைன்னா நீங்கள் விடுற பில்டப் எங்களால் தாங்க முடியாது, போலந்து நீங்களா சொல்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்ட ஒன்று. இரண்டாவது, நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப பேசிட்டு அப்புறம் ஐரோப்பா கிட்ட, நீங்கள் பாருங்கள், நீங்கள் முதல்ல ரஷ்யா கிட்ட வாங்காமல் இருங்க, நான் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கேன், இதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஒட்டும் கிடையாது உரமும் கிடையாது, சீனாவுக்கு பொருளாதார தடை போடுங்கன்னு சொல்லிட்டு உசுப்பேத்தி விட்டார்ல. உசுப்பேத்தி விட்டுட்டு ஃபைனலாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு வச்சிட்டாராம். இப்போ நீங்கள் எல்லாம் வீரர்கள் அனுப்புகிற அளவுக்கு தயாராக இருக்கீங்க இல்லையா, நீங்கள் ஃபுல்லாக டெவலப்டாக இருக்கீங்க, வெள்ளை கியூப்டாக இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நாங்கள் ஏன் தேவையில்லாமல் அங்கே வீரர்களை நிறுத்திக்கிட்டு எங்களுக்கு வேறு செலவு வேறு, ஐரோப்பாவுடைய செக்யூரிட்டிக்காக அமெரிக்காவுடைய வீரர்கள் லட்சக்கணக்கில் நிறுத்தி வைத்திருக்குமே, அது எதற்காக, அதனால் நாங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாராம். அப்போ அதுக்கப்புறம் வெள்ளை மாளிகை வந்து மொதல் கட்டமாக இந்த அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா இருக்காங்கல்ல, அங்கே ஒரு பேசிக்காக ஒரு 25,000 வீரர்கள் பக்கம் இருக்காங்களாம் அந்த எல்லைகளை பாதுகாப்பதற்காக. ஏன்னா நாங்கள் ஏங்க பில்லியன் கணக்கில் செலவு பண்ணணும் உங்கள் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, அதான் நேட்டோ நாடுகள் இருக்குல்ல, நீங்கள் நேட்டோ நாடுகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கல்ல, எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கலாம். இதுக்கப்புறம் அமெரிக்கா தனிப்பட்ட முறையில் ஐரோப்பாவோட செக்யூரிட்டிக்காக வீரர்களை எங்கும் நிலைநிறுத்தாது, வாங்க கிளம்பி வாங்கன்ட்டார். ஐரோப்பாவுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, தலைவரே ஏன் இப்படி ஒரு முடிவு? அப்போதான் அமெரிக்கா லைட்டாக சொல்ல வராங்க, இப்போ நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க, வீரர்களை உக்ரைனுக்குள்ளே அனுப்புகிற அளவுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம், நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம், உங்ககிட்ட அந்த அளவுக்கு வீரர்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்புறம் நாங்கள் ஏன் தேவையில்லை உங்கள் நாட்டை பாதுகாக்கணும், நீங்களே மற்ற நாட்டை பாதுகாக்க தயாராக இருக்கும்போது இது என்ன பாஸ் நியாயம் அப்படின்னு கேட்டு நாங்கள் கூப்பிட போகிறோன்ட்டாங்க. இது பெரிய ஐரோப்பாவிலே ஷாக்கு. இப்போ தான் நினைப்பாங்க, இதுதான் மைக்கு கிடைச்ச உடனே வீரப்பா பேசக்கூடாது, பொறுமையாக பேசணும் அப்படின்னு நினச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இவங்க பேசுகிற டைலாக்கெல்லாம் வெடிஞ்சா போச்சு தான். பார்க்கலாம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இன்னும் எத்தனை நாளில் இவங்களால் உக்ரைனுக்குள்ளார அமைதி வீரர்களை அனுப்பி அந்த இடத்துல அமைதி ஏற்படுத்த முடியுது, இல்லை போருக்கே அனுப்புகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்தாலும் உக்ரைன் வந்து நியூ டெக்னாலஜி ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதாவது ஏஐ கைடட் மூலிமா எந்தெந்த பகுதியை தாக்கல் நடத்துறதுக்கான ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல் கண்ட்ரோலில் ட்ரோனை கொண்டு வந்துட்டாங்களாம். வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு நாடாம் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் கண்ட்ரோலோட ஒரு ட்ரோன் தாக்குதலை ஈடுபடுத்துவது நாங்கள் தான் இருக்காங்க. நேற்று கூட ஒரு 3 எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தி கொஞ்சம் அலற வச்சுட்டோம் ரஷ்யாவான்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, ஒரு சார்ட்லாம் இருக்குல்ல, அங்கே பாருங்கள், ரஷ்யாவோட எண்ணெய் கிணறுகள் ஒரு 3-4 இடத்துல ட்ரோன் தாக்கல் தெரிகிறதா? இது எல்லாமே நடத்தப்பட்டு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, கியூ மீது நடத்தின தாக்குதலுக்கு இது எங்களோட பதிலடி, வேறு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் காத்துட்ருக்கு. இப்போ கூட அவங்க ஒரு சில பகுதிகளை பிடிச்சோன்னு சொல்கிறாங்க, லைக் அது என்னது பொக்ரோஸ்கான்ற பகுதியில். ஆனால் அவங்க பிடிச்சது சும்மா ஒரு 2 ஜான் கூட இல்லை, ஒரு முழம் கூட இருக்காது. ஆனால் 1 லட்சம் வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. எவ்வளோ? 1 லட்சம் வீரர்கள். ஒரு முழம் இடத்த பிடிக்கிறதுக்கே 1 லட்சம் வீரர்கள் இழந்திருக்கிறாங்களே, இன்னும் இவங்கெல்லாம் முன்னேறி என்னத்தை பண்ண போகிறாங்க, முட்டைக்க போகிறாங்க அதையே அப்படின்னு உக்ரைன் தரப்பில் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காங்க. நம்ம சீவாத தலை அவர்கள் யாருங்க, முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அவர்கள், ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு சிக் மேக்கிங்காக, அதாவது இந்த பேச்சுவார்த்தை கொண்டு வர்றது, புடின்கிட்ட பேசுகிறதெல்லாம் வந்து என்னங்க இது, ஒரு சிக் மேக்கிங் அப்படின்னா அது ஒரு அவர்கிட்ட எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க, இல்லை புடின்கிட்ட எதுக்கு பேசுகிறீங்க? அடிக்கிற அடியில் ப்ரெஷர் கொடுக்குறதுல ஓடி வந்து நம்ம காலில் விழ போகிறாரு, இல்லை எதுக்கு பேசணும், அதுக்கு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோன்றாரு. அப்படியே உங்க அப்பா பயங்கரமான பிளானாக இருக்கு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இப்போ இவங்க எல்லாம் ஒரு மைண்ட் செட் என்ன தெரியுங்களா, இந்த வாரை நிறுத்திடக்கூடாது, அடிச்சுட்டே இருக்கணும், அடிக்க அடிக்க ரஷ்யா ஃபைனலாக இறங்கி வருவாங்கன்றாங்க. அதான் ட்ரம்ப் அவர்கள் கேட்குறாங்க, இது ஒட்டுமொத்த பகுதியும் ரஷ்யாவோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவு தான், நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிட முடியுமா, இல்லை படைகளை திருப்பி அனுப்பிட முடியுமானா அது ஒன்றும் பண்ண முடியாது, இது தேவையில்லாத வீண் முயற்சி. இது அப்படியே பேச்சுவார்த்தை வந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடலான்றாங்க. பட் அவர் வேறு இந்த இடத்த விட்டுட்டா ஐரோப்பா பகுதின்னு அந்த பக்கம் புலம்பிட்டு இருக்கனால மிகப்பெரிய விஷயம். ஆனால் இந்த ஜாப்ரோஷீஷியாவில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கொஞ்சம் ஐஏஏவுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டால் பரவாயில்லன்னு ரஷ்யா நினைக்கிறாங்க. ரோசாட்டம் நிறுவனம் வந்து கொஞ்சம் நம்ம ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கணும் அந்த இடத்துல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து ஒரு சில அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது. அதனால் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களாம். மேபி அந்த அணு உலை வந்து ஐஏஏ கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வராங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். அது மாஸ்கோனுடைய செய்தி குறிப்புகளும் அதான் சொல்கிறது. அது ஜெலன்ஸ்கியோட கட்டுப்பாட்டுக்கு போதா இல்லை ஐஏஏ கட்டுப்பாட்டுக்கு போதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் அது மட்டும் ரிஸ்க்காக இருக்குன்றாங்க நாங்கள் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அமெரிக்காவோட வெள்ளை மாளிகையில் நவ்ரோக்கி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார் அல்லவா, பேச்சுவார்த்தையை முடித்து விட்டு நேராக இத்தாலிக்கு போகிறாங்க. ஜார்ஜியா மெலோனி அவர்கள்கிட்ட பேசிட்டு கன்னத்தில் ஒரு தேய் தேய்ச்சிட்டு அப்படியே அவங்க ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறார் மனுஷன். நவ்ரோக்கி அவர்கள் ஒரே சுற்றுப்பயணத்திலே இருக்கிறார். பார்க்கலாம். அமெரிக்கா ஐநானுடைய கூட்டத்தை நடத்துகிறாங்க இல்லையா, ஐநாவுடைய கவுன்சில் சம்மிட் ஒன்று நடத்துகிறாங்க அமெரிக்காவுக்குள்ளார. இந்த ஐநானுடைய சம்மிட்டுக்கு ஏற்கனவே பாலஸ்தீனத்தினுடைய அத்தாரிட்டி வரக்கூடாதுன்ட்டாங்க. முகமது அப்பாஸுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இன்னொரு 4 நாடுகளுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. ஈரான், சூடான், ஜிம்பாப்வே, பிரேசில். இந்த நாடுகள் எல்லாமே வரலாம், ஆனால் லிமிட்டட் ஸ்பேஸ். நாங்கள் ஒரு அரங்கம் ஒதுக்குறாங்க ஐநாவுக்குள்ளே, நேராக வேறு எங்கேயும் இப்படி சைடில் கூட பார்க்கக்கூடாது. குதிரைக்கு எப்படி இப்படி கட்டி விட்டுருவாங்களோ அந்த மாதிரி உங்களுக்கும் இப்படி மாஸ்க் மாதிரி போட்டுருவோம். நாங்கள் நேராக வரீங்க, ஹாலுக்குள்ளே உட்காடுறீங்க, பேசுகிறீங்க, திரும்ப நேராக போய் ஃப்ளைட் ஏறுறீங்க. எங்கேயும் போயிட்டு எதையும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, வெளியே உலாவக்கூடாது. உங்களுக்கு கூட வந்த ஆளுங்கள்லாம் எங்கேயும் நகரவே கூடாது. கம்ப்ளீட்டாக எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனா நீங்கள் வாங்க, இல்லைனா வராதிங்கன்ட்டாங்க. அது ஈரானுக்குலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ரூல் சொல்லிட்டாங்க. ஈரான் நீங்கள் வந்து முழுமையாக எங்கள் கண் பாரு, நான் உங்களை பார்த்துட்டே இருப்போம். நீங்கள் அதுக்காக நீங்கள் வேறு மாதிரிலாம் நினச்சிக்கிட்டா கூட பரவாயில்ல, நாங்கள்லாம் கவலைப்படல. நீங்கள் இறங்குறதுலேருந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் எங்கள் கண்ட்ரோல் தான். எந்த ஏரியா பாத்ரூம் போனால் கூட நாங்கள் கூட வருவோம், கூட வந்து நின்றுட்டுருப்போம். இதெல்லாம் தாண்டி நீங்கள் போகிறதுனா போயிட்டே இருங்கன்னு ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸை சொல்லியிருக்கிறாங்க அமெரிக்கா தரப்பில். என்ன பாஸ் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்கீங்களேன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அப்போ அந்த வெனிசுலாவுக்கு பக்கத்தில் எல்லை பகுதியில் போயிட்டு பெரிய தாக்கல் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 11 பேர் படகுல வந்து தாக்கல் நடத்தி அதை பெரிய அளவுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி வெனிசுலாலாம் எங்கள் மீது வந்து கருத்து சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்களா அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் டென்ஷன் ஆகிட்டு கடைசியில் நேற்று வெனிசுலா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு போர் விமானம் ஒன்று அவங்களுடைய கப்பலுக்கு பக்கத்தில் அப்படியே வந்து வார்னிங் கொடுத்து, வார்னிங் வார்னிங், ஓவர் ஓவர், எங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கீங்க, ஓவர் ஓவர், இருந்தால் நான் தாக்கல் நடத்திடுவோம், ஓவர் ஓவர்னு அவங்களுடைய நேவி ஷிப் பக்கத்தில் இப்படி வந்து திரும்பி போயிட்டு இப்படி வந்து இப்படி போயிட்டு 2-3 டைம் வந்து இதை விளையாட்டு காட்டிகிட்டு இருக்காங்களாம். அப்போ அமெரிக்கா தம்பி ஓரமாக போய் விளையாடு தம்பி, நாங்கள் சுற்ற போகிறோன்னு இவங்க சொல்ல, அவங்க மைக்கில் அதை தான் நான் அவங்க கிட்ட சொல்கிறோம், சுற்ற போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்ல, இந்த மாதிரி ஒரே மிரட்டல் பதிவாக இருந்தது அந்த இடத்துல. அந்த ஏரியா பகுதியில் ரொம்ப கடுமையான மிரட்டலாக இருந்தது. இன்னைக்கு மதுரை அவர் சொல்லிட்டார், போதும், இன்னும் ஒரு நாள் தான் டைமு, இதுக்கப்புறம் நீங்கள் ஏரியா பக்கம் வந்தீங்க அப்படின்னா நான் யாரெல்லாம் பார்க்க மாட்டேன், சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்துருவேன், கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்னு இந்த பக்கம் மிரட்டல். ஸோ கொஞ்சம் அந்த பக்கம் டேஞ்சராக தாங்க இருக்குது, நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தகவல். இஸ்ரேல் பக்கம் போயிடலாம். இஸ்ரேல் இன்றைக்கி உறுதியாக சொல்கிறாங்க, புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. அபு ஒபைதான்றது யார் அப்படின்றதையும் வெளியிட்டிருக்காங்க. ஹமாஸில் என்ன முக்கிய பொறுப்பில் இருந்தான்றதையும் வெளியிட்டு அவரை நாங்கள் கொன்னது உறுதி தான். அவங்க ஹமாஸ் தரப்பில் உறுதிப்படுத்தலை அப்படின்னாலும் நாங்கள் உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புகைப்படங்கள், அவர் யாரோடு இருந்தார், எங்கே இருந்தாருன்றதுக்கான கம்ப்ளீட் புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தார். ஏன்னா ஹமாஸ் தரப்புல இருந்து உறுதிப்படுத்திய தகவல் வரணும் அப்படின்னா ரொம்ப டிலே ஆகும். இப்போ யாகே சின்வார் அவர்கள் இறந்ததை இப்போ முந்தா நேற்று தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. நான் உங்களுக்கு டெலகிராமில் தந்தி டிவி நியூஸ் ஒன்று தூக்கி போட்டிருந்தேன் நான். முந்தா நேற்று தான் ஆமாம் யாகே சின்வார் இறந்ததா சொல்கிறாங்க. ஆனால் அது எப்போ நிகழ்வது அதான் உறுதிப்படுத்திய தகவலாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது உண்மையாக பொய்யான்னு தெரில. பட் ஆனால் இஸ்ரேல் தரப்பில் சத்தியம் பண்ணாத குறையா கண்டிப்பாக நாங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி நாங்கள் வந்து கண்டிப்பாக சுட்டுட்டோன்ற மாதிரியான அடுத்தடுத்த ஆதாரங்களை வெளியிடுறாங்க.
யார் என்ன சொன்னாலும் சரி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் எங்கே வந்தாலும் கைது பண்ணுவோன்ட்டாங்க. இது கடுமையான எச்சரிக்கை. நீங்கள் அந்த டோனை மாற்றணும். இஸ்ரேலுக்கு எதிரான டோனை நீங்கள் மாற்றினா மட்டும்தான் நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ளே வந்து கால் வச்சீங்கன்னா கூட முடிச்சிருவோம் கதைன்றாங்க. லெபனானுக்கிட்ட கூட வந்துடாதீங்க, அங்கே கூட போட்டுருவோன்றாங்க. யாரெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், உங்களை பார்த்தாவே எங்களுக்கு டென்ஷனாக இருக்குது, வந்துடாதீங்கன்றாங்க. யார்? இஸ்ரேல் தரப்பில் அவ்வளோ ரொம்ப கடுமையான கோபத்தை வெளிக்காட்டுறாங்கன்னு தெரியுது. இஸ்ரேல் பாருங்க, காசாக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலில் நேற்று ஒரு நாள் மட்டும் காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு 53 பேரும், சென்ட்ரல் காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு 16, சவுத் காசா ஸ்ட்ரிப்பில் ஒரு 18. அடுத்தடுத்த புகைப்படங்கள்லாம் பாருங்கள். மொத்தமாக ஒரு 70லேருந்து ஒரு 83 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஹமாஸ் தரப்பில் இன்னுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. காலங்கள் மாறிவிட்டது, இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி விட்டது, எங்களுக்கு ஆதரவாக மாறிவிட்டது, இனி எங்கள் கைகள் ஓங்கும், நிச்சயம் நாங்கள் வென்றெடுப்போம் அப்படின்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். ஏன்னா தாக்குதல் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது, ரொம்ப இருக்க இருக்க மோசமான சூழ்நிலையை உணர்றாங்க. இங்கே நேபாள், நம்ம பக்கத்தில் இருக்கிற நேபாள் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் வாட்ஸ்அப் கிடையாது, ஃபேஸ்புக் கிடையாது, இன்ஸ்டாகிராம் கிடையாது, எக்ஸ்தெல்லாம் கிடையாது, யூடியூப் கிடையாது, எல்லாத்துக்கும் தடை. மொத்தம் 26 முக்கிய ஆப்புகளுக்கு தடை விதிச்சிட்டாங்களாம். அப்புறம் எதுக்குங்க அந்த ஸ்மார்ட் ஃபோனு? இல்லை, அந்த ஸ்மார்ட் ஃபோன் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் இது எதுவுமே இல்லாமல் நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனா நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை சார்ஜ் போடுவோம்னு நினைக்கிறோம்ல. ஃபோனுக்கு வரதை மட்டும் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தால் அதை நான்லாம் என்ன மோசங்க. ஃபோன் வரதை மட்டும் பேசுகிற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு 6 மாதமே கூட தாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு நான் <laughs> பேசுகிறது இல்லை, எங்கேயும் இல்லை. அதான் நினச்சி பார்த்தேன் நான். எல்லா ஆப்புக்குமே தடை விதிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக வந்து சொல்கிறாங்க. சரி, இத்தாலி வந்து லிபியாவுக்கு டிஃபென்ஸுக்கான செக்யூரிட்டி கொடுக்குறாங்களாம். இனி இத்தாலியில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸுக்கு பெரிய அளவுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். இத்தாலின்ற மாதிரி லிபியாவில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸுக்கு நாங்கள் பெரிய அளவுக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறோம் சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம், கனடாவில் வெளிநாட்டு மாணவர்கள் படிப்பதற்கான ஆர்வம் குறைந்து விட்டதாம். ஆல்மோஸ்ட் நிறைய குறைஞ்சிருச்சாம். கிட்டத்தட்ட 90,000 மேலே அப்ளிகேஷன் ரொம்ப குறைஞ்சி வந்திருக்குன்றாங்க. அமெரிக்கா வேண்டாம் வேண்டான்றாங்க, அங்கே போய் குவியிறாங்க. கனடா வாங்க வாங்கன்றாங்க. மக்கள் இப்போ கனடாவுக்கும் போயிட்டு படிப்பதற்கான ஆர்வம் இல்லை. இன்று இவங்க சீனா வந்து ஒரு டீட்டெயில் ஒன்று வெளியிட்டாங்க. இந்த புகைப்படம் இருக்கு இல்லையா, அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேஸ் எங்கே இருக்குன்னு காட்டியிருக்காங்க, எங்களுடைய மிலிட்டரி பேஸ் எங்கே இருக்குன்னு காட்டுறாங்க. நாங்கள் உங்களுக்கு அச்சுறுத்தலாம், நீங்கள் எங்களுக்கு அச்சுறுத்தலான்றதை மட்டும் எனக்கு முடிவு பண்ணி சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. உலகம் முழுவதும் தனது இராணுவ படையை உருவாக்கி வைத்து தனது மிலிட்ரி பேஸை உருவாக்கிட்டு மற்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருந்துவிட்டு சீனாவை அச்சுறுத்தல் என்று கூறுவதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வரைபடத்தோடு முடிக்கிறேன். காரணம் என்ன, நேற்று சீனாவுடைய பரேடில் டிஸ்பிளே பண்ணப்பட்ட ஆயுதங்கள் ஃபஸ்ட்டு மேலேருந்து பாருங்கள். YJ-15 super sonic antiship மிசைல்ஸும், YJ-17 antiship ballistic மிசைல்ஸும், hypersonic anti-ship cruise மிசைல்ஸும், அப்புறம் DF-16. இதில் பார்த்தீங்க அப்படின்னா LY-1 வந்து லேசர் சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸும் HQ-29உம் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அட்டோனமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள் கூட அறிமுகப்படுத்தியிருந்தாங்கன்னு ஒரு கூடுதல் தகவல். ஸோ அந்த வரைபடத்தோடு நான் முடிச்சுக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.